ஒரு வெளிப்படையாக அறிவிக்க வேண்டிய முடிவை எடுக்க நேர்ந்தது. அந்த முடிவைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
பாமகவை திமுக கூட்டணியில் சேர்த்துக் கொண்டால் தங்களது நிலைப்பாடு என்ன என செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு விசிக தலைவர் திருமாவளவன் பதிலளித்துள்ளார்.
உங்க கூட்டணியில பாமக வந்தா ஏத்துப்பீங்களா, அதுல நீட்டிப்பீங்களா?
இது திரும்ப திரும்ப யூகமான ஒரு கேள்வி. இதற்கு பல முறை நான் பதிலளித்து விட்டேன். எங்களுக்கு தனிப்பட்ட முறையிலே எந்த ஒரு சமூகத்தின் மீதும் காழ்ப்புணர்ச்சி கிடையாது. பாமக ஏற்கனவே எடுத்த சோசியல் இன்ஜினியரிங் என்கிற நிலைப்பாட்டால் தான் நாங்கள் பதினோரு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுக்கு பிறகு ஒரு வெளிப்படையாக அறிவிக்க வேண்டிய முடிவை எடுக்க நேர்ந்தது. அந்த முடிவைத்தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதில் மேற்கொண்டு கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.
சார், அதாவது தமிழ் படிச்ச தமிழ் வந்து பிச்சை எடுக்க கூட உதவாதுன்ற நிர்மலா சீதாராமன் கருத்துக்கு கமல்ஹாசன் தெரிவித்த கருத்து ஒரு சர்ச்சையா போயிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட பார்வை எப்படி சார்?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் சார்பில் அண்ணன் கமல்ஹாசன் அவர்கள் சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார். அது போதும் என்று நாங்கள் நம்புகிறோம். அவர் கொடுத்த பதிலடியை தாங்க முடியாமல் தான் பாஜகவினர் கதறுகிறார்கள், வாய்க்கு வந்ததை சொல்லி பிதற்றி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் கமல்ஹாசன் அவர்களுடைய உரைக்கு கோனார் உரை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான் அவர்களின் தமிழ் ஞானம். உரைநடையை கூட அவர்களால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு, கோனார் உரையை தேடும் அளவுக்கு தமிழை பற்றிய எந்த புரிதலும் இல்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது இதிலிருந்து தெரிய வருகிறது.
கூட்டணியில ஒற்றை இலக்கு.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.